மார்கழி மாதம் காலையில் 5:30 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொல்லி காலையிலே கார் எடுத்துகிட்டு வந்துட்டார் இனிய நண்பர் பாஸ்கரன்ஜி. என்னைய வந்து காரில் கூட்டிக்கிட்டு போகிற வழியில் நண்பர் மகேந்திரனையும் ஏற்றிக்கிட்டு 6 மணிக்கெல்லாம் செக்கானூரணி போயிட்டோம். அங்கே டீ கடை முன்னாடி பசுமை நடை மலையேற்ற குழுவினர் காலையிலே வந்து கூட்டிட்டாங்க எல்லோரும். அவங்களோட சேர்ந்து கரெக்டாக 6 மணிக்கு நாங்கள்லாம் காரில் முன்னாடி எல்லாம் அவங்கவுங்க வந்த வண்டியில் சித்தர்மலை நோக்கி பயணம்.
എല്ലാ കർമ്മങ്ങളും ചെയ്യുമ്പോൾ നമുക്ക് വിശ്രമ സുഖം അനുഭവിക്കാൻ സാധിക്കും. നാം ചെയ്യുന്ന കർമ്മങ്ങൾ സ്നേഹത്തിൽ നിന്നാണ് വരുന്നതെങ്കിൽ നമ്മുടെ ദിവ്യപ്രേമത്തെ, നമ്മുടെ ഉള്ളിലുള്ള ദിവ്യപ്രേമത്തെ ഉണർത്തുന്നതാണ് ധ്യാനം.
மதுரைக்கு மேற்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் பேரணை பகுதியில் மேட்டுப்பட்டி அமைந்துள்ளது. அணைப்பட்டி என்னும் சிற்றூருக்கு அருகில் வைகை ஆற்றின் தென்கரையில் மகாலிங்க மலை என்று அழைக்கப்படும் சித்தர் மலை உள்ளது. இந்த மலையில் கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் கல்வெட்டுகளும் கற்படுகைகளும் உள்ளன. 1908 கற்படுகைகளில் உள்ள தமிழ் கல்வெட்டுக்களும் 1980க்கு பிறகு குகைத்தலத்தின் நெற்றி பகுதியில் மதுரை எனப்படும் பெயர் பொறித்த கல்வெட்டும் கண்டறியப்பட்டது. இந்த மலை இருக்கும் பகுதி முன்பு சித்தர்கள் நத்தம் என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளது. மதுரை என்ற பெயருள்ள தமிழ் கல்வெட்டுக்கள் மதுரை மாவட்டத்தில் 2 இடங்களில் தான் உள்ளது. ஒன்று அழகர் கோயில் அருகில் உள்ள கிடாரிப்பட்டி மலையிலும், மற்றொன்று மேட்டுப்பட்டியில் உள்ள சித்தர் மலையிலும் காணப்படுகிறது. கிடாரிப்பட்டி மலையில் மதுரை உப்பு வணிகர்கள் மற்றும் மதுரை பொன் வணிகர்கள் என்ற பெயர்கள் கொண்ட தமிழ் கல்வெட்டுக்களும், சித்தர் மலையில் மதுரை அமணன் உதயசன என்ற தமிழ் கல்வெட்டும் குகை முகப்பில் வெட்டப்பட்டுள்ளது. சித்தர் மலையில் உள்ள மதுரை அமணன் உதயனச என்ற கல்வெட்டில் அமணன் என்ற சொல் வருவதால் இங்கு சமண துறவிகள் தங்கியிருந்ததை அறிய முடிகிறது.
வீடியோ இயற்கையை ரசிச்சிருக்கேன். அவர் ஃபோனை ஒருத்தர் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அந்த சைடு ஏற ஆப்ஷன் இல்லை.
திரும்ப அரை உதயநச.
தெய்வம் இங்க வந்து
நான் இங்கே வந்துள்ளேன்.
தெய்வம்.
புரியுற மாதிரி இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புத்தாண்டு ரொம்ப உற்சாகமா உங்க எல்லாருக்கும் தொடங்கி இருக்கு. அதுக்காக எல்லாருமே கைவிடலாம், எல்லாரும் எல்லா படிக்கும் இலக்குகளையும் அடைய முடியும். அதே மாதிரி அதிகாலையிலேயே வந்துட்டதுனால ரொம்ப சீக்கிரமா எந்திரிச்சு வந்திருக்கீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ்வளவு வெள்ளனா நம்ம மக்கள் வந்து இந்த நடை தான் முதல் தடவை. அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம வந்து இந்த இடத்தை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிட மௌனம் வந்து நம்ம பசுமை நடைக்கு வந்து தொடர்ச்சியா வந்துட்டு இருந்தவங்க சூர்யா இன்னைக்கு நீங்க உணர்ந்திருப்பீங்க. என்னன்னா சித்தர் மலை வந்து மதுரையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலம். மதுரையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மலைகள்ல ஒண்ணு சித்தர் மலை, மேட்டுப்பட்டி சித்தர் மலை, இன்னொன்னு வந்து அழகர் மலையில இருக்க கிடாரிப்பட்டி குன்று. இந்த மலைக்குரிய மிக முக்கியமான சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை அப்படின்ற பெயர் பொறித்த தமிழ் கல்வெட்டு வந்து இங்க இருக்கு. பாண்டியர்கள் தான். அதாவது இந்த பாண்டிய நாட்டு பகுதியில மட்டும் இடங்களும் சேர நாட்டு பகுதியில ஒரு 4 இடங்களும். இடியன் மலையில தமிழ் கல்வெட்டு எதுவும் கிடைக்கல. ஆனா தெரியன்ற பெயர் பொறித்த தமிழ் கல்வெட்டு. நன்றி. அப்படியே எல்லாரும் இறங்கிடலாம். சார் அப்படியே இங்க வந்துடலாமா? ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
இவன் ஏற்றா விட மாட்டான் எவ்வளோ இருக்கு இந்த காற்றை.
எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, எவ்வளோ இதமாக இருக்குது.
இதுதான் ஆ மா. இந்த அமணன் மதுரை அத்திரன் உரை உதயணன். மதுரைங்கிற வார்த்தை இங்கே தான் வந்துருக்கு. இதெல்லாம் பாருங்க, அது இது இங்கிலீஷ் இதோட இருந்துச்சு. தடுத்துரும், கீழே போகாது.
குறிப்பிட்ட நாள்ல எல்லா பகுதியிலையும் கொண்டாடப்படும். திருவிழாக்கு வந்து ஒரு தனித்தன்மை என்னன்னா, அந்த பகுதியில் மட்டும்தான் கொண்டாடப்படும். இப்போ வந்து மார்கழி அஷ்டமி சப்பரம் வருதுன்னா அது மதுரையில் இருக்கக்கூடிய வெளி வீதிகளை மட்டும்தான் சுற்றி வரும். எல்லா